எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாட்.
சரி
அதே மாதிரி இந்த இடத்துல நாங்க பொம்பளை பிள்ளைல காவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்ப தாலி போடுறதுனால எந்த வகையில பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்க?
எந்த வகையில?
பாதுகாப்புன்னு நினைக்கிறீங்க? இப்ப தாலி போடுறது பாதுகாப்புன்னு சொல்றீங்க, ஒரு வேலின்னு சொல்றீங்க, எந்த வகையில வேலின்னு சொல்றீங்க?
ஆமா ஆமா.
ஒரு பிள்ளை தன்னந்தனியா காட்டுக்குள்ள போறா, அந்த மாதிரி ஒரு மோடல இருக்கேன், அவ எல்லா வகையும் கெட்ட பையன், அந்த பிள்ளைய பாக்குறேன் என்ன செய்வேன்?
ஆ ஆ ஆ பார்த்த உடனே என்ன செய்வான்?
சரி தாலியை பார்த்து நல்ல பிள்ளை போமான்னு விட்டுருவானா?
பிள்ளை இல்ல இந்த பிள்ளை அடையணும் தான் நினைப்பான்.
அப்புறம் என்ன? அப்புறம் தாலி எப்படி வேலின்னு சொல்றீங்க?
ஆமா ஆஹா ஆமா, அந்த தாலி தாலி இல்லைன்னா அவன் எதை வேணாலும் செய்ய பார்ப்பான்.
தாலி இருந்தாலும் என்ன வேணாலும் செய்வேன், தாலி இல்லைன்னா என்ன வேணாலும் செய்வேன்.
அது எப்படித்தான் இருந்தாலும் அந்த இடத்துக்கு அந்த பெண்ணாகப்பட்டவ என்ன அது ஒரு பாதுகாப்பான ஒரு இதுக்கு அதாவது வந்து அவளுடைய முயற்சியில பாப்பா.
ஆ சரி. ம்
அதுலயும் முயற்சிய முடியணும்னு என்ன செய்யறது? சரி, அது ஒண்ணும் பண்ண முடியாது.
சரிங்க.
அதே மாதிரி இந்த வேலி போட்டிருக்கீங்க, வேலி ஓரளவு வந்து அதுக்கு பாதுகாப்பு, அந்த பாதுகாப்பையும் தாண்டி உள்ள வருதுன்னு நீங்க சொல்றீங்க.
ம் சரி.
அப்புறம் அப்படித்தான் எல்லாம் நடக்கும் இருக்கும்ல.
ஆமாங்க. ம்
அதனால ஏன் சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய இனத்தை சேர்ந்த நீங்க வில்லையும் அம்பையும் கையில வேட்டைக்கு வேண்டிய எடுத்துக்க வேண்டிய நீங்க வெற்றி திருமகனை தான் போகணும்.
சரிங்க. ஆமாங்க.
வெறும் திருமகனை போறதுக்கு எனக்கு அது சம்மதம் இல்லை.
எப்படிங்க?
வெற்றி திருமகனை தான் வீட்டுக்கு போகணும்.
ஓ, வெட்டு வெட்டு போகணும்னு சொல்றீங்க.
ஆமா, ஒரு வெற்றியோட போகணும்.
இன்னொன்று கேட்டுக்கீங்க, நான் எங்கே போனாலும் வெற்றியோட தாங்க வருவேன்.
ஆஹ் தோல்வி அடைஞ்சு போகலாமா?
தோல்வி நமக்கு பிடிக்காதுங்க.
ஐயோ, எனக்கு அது வந்து பெரிய ஒரு இது இல்ல.
ஆ ஏங்க இன்னொன்று தெரியுமாங்க, எங்க பகுதியில இருந்து யாரு இந்த அளவுக்கு போனாலும் சரிங்க, வெற்றியோட வருவாங்க.
ஆமா, அது எந்த அந்த இலக்கு வந்து எனக்கு அது சேர்த்து இல்லையா? ஆஹ் இப்ப நான் என்ன சொல்றேன் தெரியுமா?
இருப்பா, ஏய் என்ன பேச கவனிக்க, வாசி கவனிக்க.
உங்கள் உங்ககிட்ட வந்து இல்லைன்னு சொல்ல எனக்கு பிடிக்கல.
நீ வாசி பேசிக்கிட்டு நான் பேச கேட்கும், நீ வாசிக்க கேட்குமா?
வாத்தியாரே எதுவும் கோச்சுக்கிறாதீங்க, அதெல்லாம் உண்மை.
நான் மைக்கு ஆஃப் பண்ணிட்டானே வாசிக்கிறேன்.
ஆமா, ஏன்னா உங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்ல எனக்கு சம்மதம் இல்லை.
சரிங்க.
இருக்குங்கிற இருந்தா கொடுத்துடலாமே, அடாடா பார்த்தா காட்டி இருக்கலாமே, இருந்தா கொடுத்துருக்கலாமே, ஆமா இந்த இருக்கு பாருங்கன்னு சொல்லியிருக்கலாமே, இது இல்லாம போச்சே அப்படிங்கிற வருத்தத்துல என்ன என்ன இந்த மானை நீங்க பார்க்கணும், நீங்க பிடிக்கணும், வீட்டுக்கு போகணும்.
சரி. ஆ ஆ சரி சரி.
அதானே உங்களுடையது.
ஆமாங்க.
மானு இருக்கு, மானை பிடிக்கிறது வழி சொல்றேன் கேளுங்க.
மான் இருக்கா? மான் இருக்குன்றீங்க.
மானை பிடிக்கிறதுக்கு வழி சொல்றேன்.
இல்லைங்க, மான் இருக்குன்றீங்களா?
மான் வரல, நாங்க பார்க்கல இல்ல.
மானை பிடிக்கிற எல்லா வழியும் எங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ சரி.
குழி வெட்டி பிடிப்பான், வே வேலி வச்சு பிடிப்பான், மான் காட்டி மான் பிடிப்பான், கையில வச்சு கண ஒரே எரி எரிஞ்சு கூட பிடிச்சி போடுவோம்.
ஆ ஆ
மானை பிடிக்க வழிதான் எங்களுக்கு தெரியும்.
ஓடு தள்ளிட்டு போக வேண்டியதானே.
உங்கள்ட்ட என்ன கேட்டேன்? என் மான் உங்க இடத்துக்குள்ள இருக்கு, மானை பிடிக்க அனுமதி தான் சொல்ல, வழி தேவையில்லை எனக்கு.
அனுமதி வேணுமா?
அனுமதி ஆமாங்க.
இப்ப நான் பிடிக்க சொல்ல பிடிச்சிருவீங்க.
ஆமா, உங்களுக்கு உள்ள பிடிச்சதெல்லாம் பிடிச்சிக்கிடுவேன்.
நான் பிடிக்க சொல்லும் போது மானை பிடிச்சிதான் என் மானு சொல்லல.
சரிங்க.
என்ன இவர் சரியான திருடன்னு சொல்லி இந்த ஊருக்குள்ள பிடிச்சி கட்ட சொல்லி போடுவேன்.
ஆ ஆ எப்படி மானை பிடிச்சிருப்பேங்க.
மானை பிடிக்கணும். இங்க தானே இருக்குங்கிறீங்க.
ஆமா
நீ நான் சொல்லுவேன் மானை பிடிங்கன்னு சொல்லுவேன், நீங்க மானை பிடிக்கணும்.
ஆமா,
மான் மானு தானே.
நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், இந்த பகுதி கலைஞர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி.
என்னது?
இந்த பகுதியில் எந்த ஒரு கலைஞர் வந்தாலும் பெருமூலம் வருவாங்க.
அது சரி.
இங்க இருந்து நீங்க திருப்பூர் நதிக்கு நதிக்குடி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது கலைஞர்கள் இருக்கான்.
இப்ப நான் உண்மைதான் சொல்றேன்.
ஆமா, அதைத்தான் சொல்றேன்.
ஆமா, நில்லாதையா நில்லாதையா உன்னுடைய மானையா எந்தனுக்கு தேவையா, உண்மைதனை பேசையா ஓடி தேடி பாறையா நில்லாதையா. எனது காவல மீறி ஏதோ வராதையா, உனது வார்த்தைகள் யாவும் சுத்த பொய்தானையா. எனது காவல மீறி ஏதோ வராதையா, வேட்டை ஆடி வந்தார் இவர் ஒரு
இவர் ஒரு வீரப்புலி.
விளக்கம் ஆயிரம் சொன்னால் பேச்சில் சூர புலி. அடனிக்காதையா எதுவும் சிக்காதையா, நீ கண்ணருந்த சொக்காதையா. அடனிக்காதையா எதுவும் சிக்காதையா, நீ கண்ணருந்த சொக்காதையா. ஒரு மான் தேடி இவர் வந்தாரே, மான் இல்லை என்றேன் வீடு செல்வாரே. யாயிலும் உலகம் நம்பாதே அந்த புழுகை இவர் ஒன்றாலே. நில்லாதையா உன்னுடைய மானையா எந்தனுக்கு தேவையா, உண்மைதனை பேசையா ஓடி தேடி பாறையா. நில்லாதையா நில்லாதையா. போயிட்டு வாங்க. உங்க மானு வந்தா பத்திரமா பிடிச்சு கட்டி வச்சிருக்கேன்.
எங்க எங்க போயிட்டு வர சொல்றீங்க?
போயிட்டு வாங்க. அப்புறம் என்ன சொல்ல?
இப்படித்தான் ஒரு ஊர்ல நல்ல பிள்ளை, அறிவான பிள்ளை, அழகான பிள்ளை, கெட்டிக்கார பிள்ளை.
ஆ ஆ
ஆனா யார் பேச்சையும் கேட்காது, யார் பேச்சையும் அடங்காது. யார் பேச்சும் அடங்கலாம் என்ன பேர் வைப்பாங்க? சித்தப்பா என்ன பேர் வைப்பாங்க?
அடங்காத வெறும் அடங்காப்படாரி.
பேர் வச்சுட்டாங்க. அவ அப்பன்னு வருது, நல்லா நம்ம உள்ள அழகா இருக்கு, அறிவா இருக்கு, ஆனா அடங்கா பிள்ளைன்னு பேர் வச்சுட்டானே. அப்படி பிள்ளை ஒரு வேலை கட்டுறதுக்கு வரல, திரும்ப ஒருத்தன் வரல. என்ன மாதிரி ஒரு ஆள் கேட்டுச்சு.
அடடா,
இந்த மாதிரி ஒரு ஊர்ல அடங்காப்பிள்ள இருக்காம்ல, அந்த பிள்ளைய கட்டுறதுக்கு ஒரு வேலை இல்லையா?
உங்க கண்ணு நல்லா சிமிட்டுங்க, நல்லா அழகா இருக்கு.
ஆமா இருக்கட்டும், காலில் சிமிட்டுவான். அவ போறேன், அவ அப்ப ஏயா உன் மகளாம்ல அடங்காப்பிள்ளையாம்ல, அவளை எனக்கு கட்டி கொடு, அவளை அடங்கி காட்டுறேன்.
என்னடா ரொம்ப சந்தோஷப்பட்டேப்பா, இது வரைக்கும் எந்த ஒரு மாப்பிள்ளைய மகளை கட்டுறதுக்கு நீ வந்துட்ட, உனக்கு என்ன வேணா கேள்வி செய்யறேன், நகை வேணுமா, இடம் வேணுமா, எல்லாம் இங்க வா, உன் மகளை கட்டி உன் மகளை அடை காட்டுறேன், என் நகைமே வேணாம், நான் கேட்கிற மூணு பொருள் கொடுத்தா போதும். ஒண்ணு ஒரு சேவல், இன்னொன்னு கோழி, இல்லை ஒரு நாய், இன்னொன்னு ஒரு நேரத்துக்கு ஒரு அருவா. ஆமா ஆமா, எதுக்குன்னு கேட்கலங்க, அதுலே சம்பவமே அதுல இருக்கு. சரி நிச்சயம் பண்ணியாச்சு, தாலி கட்டியாச்சு. தாலி கட்டினா அடங்காப்படாது என்ன உனக்கு? உனக்கு பொண்டாட்டி. எல்லாய் கேட்கிறேன் அவளை பார்த்து, இவ்வளவு நாள் யாருக்கு அடங்காம தெரிஞ்ச, இன்னைக்குல இருந்து நீ எனக்கு பொண்டாட்டி.
யார் இவங்க?
இவங்க இல்லப்பா, கதையை சொல்லு நீ என்ன இப்ப ஆஹ் இன்னைக்கு வந்து நீ எனக்கு பொண்டாட்டி, அதனால அடங்கியோடு இருக்கணும்.
ஓ, கதையில சொல்றீங்க.
பாக்குறேன் என்னடா இவ்வளவு நம்ம யாருக்கு அடங்காம தெரிஞ்சோமே, இவன் ஒத்த கையில மஞ்சள் கயிறு கட்டிவிட்டு வாடின்றா போடின்றா ஏகவசம் பேச யோசிக்கிறா, என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் என்ன யோசிக்கிற அப்படின்னு கேட்க. சரி தாலி கட்டி ஊர் கூட்டி போயாச்சு. ஏதோ எப்படி நாய் சேவல் அருவெல்லாம் கொண்டு போயிட்டேன். அன்னைக்கு முதல் இரவு வீட்டுக்கு வெளியே கட்டில போட்டேன். ஆமா வீட்டுக்கு வெளியே கட்டில போட்டேன். இந்த நாயை ஒரு காலில் கட்டி போட்டேன், சேவல் ஒரு காலில் கட்டி போட்டேன், அருவா பக்கத்துல வச்சுட்டேன்.
சரி. அடடா.
சொல்றேன், ஏமா இங்க வா, வர அடங்காம தெரிஞ்ச இனிமேல என் பேச்ச கேட்டு நடந்துங்க அவன் பேசிக்கிட்டு இருக்க.
ஆ,
நாய் சொல்ல, நாயே என்னை கேட்காம நீ குலைக்க கூடாது, என்னை கேட்காம குலைக்க கூடாது. சேவலை என்னை கேட்காம நீ கூவுன நடக்கிறது வேற. இப்ப பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது வடக்கு ஒரு நாய் குலைச்சிருச்சு. அந்த நாய் குலைக்க இந்த நாய் குலைச்சிருச்சு. நாயை உன்னை என்ன சொன்னேன் நான்? உன்னை என்ன சொன்னேன்? அருவா எடுத்தேன்.
என்ன சொன்ன?
உன்னை என்ன சொன்னேன்? என்னை கேட்க குலைக்கூடாதுன்னு சொன்னேன். ஒரே போடு, தலை துண்டா போச்சு. அடுத்து யார் இருக்குது? சேவலை கண்ணில் முன்னாட்டி சேவல்.
ஆமா
சேவலே நான் சொன்ன பேச்ச மீன் நடந்த பார்த்துக்க, நடக்கிறது வேற.
ஆமா, பாத்துக்கம்மா.
பேசிட்டு இருக்கும் போது கிழக்கு தோல் சேவை கூவ இதுவும் கூவிருச்சு. சேவல் நான் என்ன சொன்னேன்? உன்னை என்ன சொன்னேன்? பேசாம தான் நிற்க சொன்னேன். நீ ஏன் கூவுன? பிடிச்சேன் கழுத்து குறவு நான் தூக்கி எறிஞ்சிட்டேன். இந்த பிள்ளை பார்க்குறேன், என்னடா சண்டால போய் நாயை கொண்டு விட்டேன், சேவலை கொண்டு விட்டேன், ஒரு நம்மளையும் கொண்டு வந்து பயந்துக்கிட்டு காலில் விழுந்துட்டான். ஐயா நான் எவ்வளவு திரும்ப செஞ்சாலும் இனிமே உன்ட்ட அடங்கி ஒண்ணு இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்பேற்பட்ட அடங்காப்பிடாதே கூட அடக்கம் யாரு? ஆம்பளை பையன். ஏன்னா எம்மா அருவா இல்ல, ஆம்பளை பையன். அருவா அவன் கையே இருக்க கையில இருக்கிறனால பயந்துட்டு என்ன செஞ்சுட்டா, ஏத்துக்கிட்டா. அதனால என் பொருள் உங்க இடத்துக்குள்ள இருக்கு. இல்ல இல்ல இந்த வார்த்தை நிறுத்திட்டு
ஆறு அறிவு படைச்ச மனுஷ பொம்பளை அறுக்க முடியல. அஞ்சு அறிவு படைச்ச மிருக அந்த நாயையும் என்ன நாலு அறிவு படைச்ச பறவையும் போட்டு அறுத்துருக்கிறானே மனுஷனாவே.
இது யாரும் செய்ய முடியாது. அவ அடக்கப்படாத இருந்தா ஒரு ஆம்பளை அவளை அடக்கி இருக்கணும், அதுக்கு பேரு ஆம்பளை. ஐயா சேவலை இருக்கிறவனு நாயா இருக்கிறவனு கோழியா இருக்கிறவனு ஆம்பளையா?
இல்லைங்க. எப்படி எங்க மறுபடியும் ஆம்பளை அடக்கல.
ஆம்பளையா இருந்தா அடக்கி காமிச்சிருக்கணும்.
எப்படி ஒரு பொம்பளை எப்படி அடக்காங்க சொல்லுங்க?
எப்படி அடக்குவாங்க? நாயா இருந்தா பாவம் அது என்ன பண்ணுச்சு?
எது அப்படிலாம் செஞ்சாச்சும் நாயை கொண்டவன் சேவல் நம்மளை கொண்டு வருவானே அப்படின்னு பயம் வந்துச்சு.
இவளுக்கு ஓ பயம் வரும். நான்லாம் அப்படியெல்லாம் பயப்படவே மாட்டேன்.
அப்ப நாயே
ஏ நான்லாம் பயப்பட மாட்டேன். அப்படி அவ பயந்துருக்கிறான். அப்படி நான்லாம் பயப்பட மாட்டேன்.
பயப்பட மாட்டீங்களா? ஆ ஆ
எதுக்கு பயப்படணும்? நான் தப்பு பண்ண நான் அடங்கணும், என்னைய அடக்கணும், அதுக்கு பேர் தான் ஆம்பளை.
ஆ
கூவுற சேவலை போய் அறுத்துக்கிட்டு சேவல் தான் எல்லாருக்கும் கோயிலா? அப்ப அவனை சாமின்னு நினைச்சு அறுத்தானா?
இது என்ன விஷயம்? ஒரு பொம்பளை திருத்துறதுக்காக ஆம்பளை பிள்ளை கையாண்டான விஷயம்.
எனக்கு வந்து என்ன, அவன் வந்து ஒண்ணு முடியாதவனா இருப்பான். நல்ல வேலை வெட்டி தெரிஞ்சவன் வந்து இந்த வேலை செஞ்சிருக்கவே மாட்டான். இந்த
மறைக்காதே மன மறைக்காதே. இன்னும் தெரியுமாங்க இது? ஆ ஏன் அதான் ஏன்னா இது ஏஆர் மகாலிங்க கோட்டை, அதனால அவர் பாட்டை பாடுறாரு. மறைக்காதே மான மறைக்காதே, மறைச்சு புட்டு என்ன பார்த்து மறைக்காதே,
மறைக்காதி மணி மறைக்காதி, மறந்துவிட்டு எங்கிட்ட தான் முறைக்காதி.
மறைக்காதே மான மறைக்காதே, மறைச்சு புட்டு என்ன பார்த்து மறைக்காதே. நம்பிராச பெத்தெடுத்த பெண்ணே உன்னை நம்பினால வந்திருக்க முன்னே, நம்பிராச பெத்தெடுத்த பொண்ணே உன்னை நம்பினால வந்திருக்க முன்னே, என்ன மறைக்காத நீ நல்ல பெண்ணே,
பொண்ணு பொண்ணு மறைக்காதி மணி மறைக்காதி.
மறைச்சு புட்டு என்ன பார்த்து முறைக்காதே. கட்டி போட வச்சிருக்கேன் கயிறு, நான் கட்டி போட்டா சுருங்கிடாது பயிறு.
கயிறு.
கட்டி போட வச்சிருக்கேன் கயிறு, நான் கட்டி போட்டா சுருங்கிடாது வயிறு. காப்பதற்கே வச்சிருக்கேன் உயிரு, காப்பதற்கே வச்சிருக்கேன் உயிரு. என் கைவட்டா திருமதம் துயரு. மறைக்காதே மான மறைக்காதே, மறைச்சு புட்டு என்ன பார்த்து முறைக்காதே.